நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நம் பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, குரூப் டூ ரிசல்ட்டு அடுத்த மாதம் வெளியாக போகுது. இதற்கான கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்ன அப்படின்ற மாதிரி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். நண்பர்களே, கண்டிப்பாக ஒரு பேப்பர் வந்து ரெண்டு மதிப்பீடு, இரு நபர்கள் வந்து திருத்திருப்பாங்க. ஒரு நபர் அதிகமாக போட்டிருப்பாங்க, இன்னொரு நபர் அதை கொஞ்சம் குறைச்சி போட்டிருப்பாங்க. ஸோ அதை ஆவரேஜ் பண்ணி ரெண்டால் டிவைட் பண்ணால் அதுதான் உங்களுடைய மதிப்பெண்கள், அதாவது முந்நூறு மதிப்பெண்களுக்கு. சரி நண்பர்களே, ஓசி அப்படின்னு சொல்லும்போது நூற்றி அறுபது, பிசின்னு சொல்லும்போது நூற்றி ஐம்பத்தைந்து, எம்பிசின்னு சொல்லும்போது நூற்றி ஐம்பது, எஸ்சின்னு சொல்லும்போது நூற்றி நாற்பத்தஞ்சு, எஸ்சிஏ கண்டிப்பாக நூற்றி நாற்பது, எஸ்டி ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு. நம்ம இப்போ சொன்னது வந்து முந்நூறு மதிப்பெண்களுக்கு. நேயர்களே, கண்டிப்பாக இது முழுக்க முழுக்க ஒரு தோராயமான ஒரு கட் ஆஃப் மதிப்பெண்கள் தான். இது வந்து கொஞ்சம் கூடலாம், கொஞ்சம் குறையலாம். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.